சாயா புருஷ தரிசனமும் புராணம் கேட்டலும். வியாசரே, உமாதேவி உலகநாதரை நோக்கி, நாதா, தாங்கள் கூறிய கால ஞானத்தையும் யோக சாதனத்தையும் உணர்ந்தேன். இன்னும் இது போன்ற விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று கேட்டார். சிவபெருமான் கூறினார், தேவி, பாவங்கள் அனைத்தையும் ஒழிக்கத்தக்க சாயா புருஷ லட்சணத்தை சொல்கிறேன் கேள். சுந்தரி, பகலில் சூரியனையாவது இரவில் சந்திரனையாவது தனக்கு பின்புறமாக்கி நீராடி தூய ஆடை அணிந்து சந்தன புஷ்பங்களால் அலங்கரித்துக் கொண்டு என் பஞ்சாட்சர மந்திரத்தையும் தேவியான உனது நவாக்ஷரி மந்திரத்தையும் ஜபித்து தன் தேக சாயையை முதலில் பூமியில் பார்த்து பிறகு சிறிது நேரத்தில் ஆகாய